பணம் பணம்னு ஏன்பா அலையறீங்க? பணம் தான்ப்பா மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுக்குது. பண ஆசை நமக்கு வேணாப்பா. மற்றவங்க சொத்துக்கு நம்ம ஆசைப்பட வேணாப்பா. வரும்போதும் நம்ம ஒன்று கொண்டு வந்ததில்லை, போகும்போதும் ஒன்றுமோ கொண்டு போகிறதில்லப்பா. மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்பட வேணாப்பா. என்னை பார்த்தாவது திருந்துங்கப்பா.
ஓகே, ரெண்டு ஏக்கர் நஞ்சு இருக்குது, நாலு வீடு இருக்குது, இன்னும் ரெண்டு பிளாட் இருக்குது. இது எல்லாமே உங்கள் பேரில் தான் இருக்குது. சொத்து விவரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இவனுக்கு எதுக்கு சொத்து எல்லாம்? எல்லாத்தையும் நான் தானே பார்க்கணும். தம்பி தம்பின்னு சொல்கிறீங்க, அவனுக்கு ஒன்றுனா நான் தானே பார்க்கணும். ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறான் பார். உன் எல்லா சொத்தும் தின்னு ஆயிடுச்சிருவானே.
சார், நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்களோ அதை நான் செய்ய போகிறேன். எந்த பிள்ளைக்கு எழுதி வைக்க விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு எழுதி வைக்கிறேன்.
சார், ஆக வேண்டிய காரியங்களை பாருங்கள் சார். சும்மா வளவலன்னு தேவையில்லாமல் பேசிக்கின்னு
நீ சொல்கிறது நியாயமாப்பா? தம்பியும் ஒருத்தன் இருக்கான், அவனையும் கொஞ்சம் யோசித்து பாருப்பா.
நியாய அநியாயத்தை பற்றியெல்லாம் பேசாதீங்க. எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி தரணும்.
இது உங்கள் விருப்பம். நீங்கள் பேசி முடிவு பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
முடிவுன்னா என்ன முடிவு? நான் எடுக்கிறது தான் முடிவு. சும்மா தேவையில்லாமல் பேசிக்கின்னு.
சரி, நீங்கள் பேசி முடிவு பண்ணுங்கள். நீங்கள் எப்போ கூப்பிட்றீங்களோ அப்போ நான் வரேன். சரி, நான் கிளம்புறேன். இந்தாங்க.
வக்கீலும் போயிட்டாரு, அவனும் போயிட்டா, நான் என்ன பண்ணுறது?
நீ என்ன பண்ணுறது? நீ எங்கேயாவது போப்பா. போன்னு சொன்னதும் போகிறானேவன், இவனை ஈஸியாக ஏமாத்திடுவான். எங்கே போகிற நீ?
நான் எங்கே வேணாலும் போவேன், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
நீ மட்டும் எனக்கு பிள்ளை இல்லை, அவனும் ஒரு பிள்ளை தான்பா.
உங்களுக்கு ஒன்றுனாலும் நான் தான் பார்க்கணும், அவனுக்கு ஒன்றுனாலும் நான் தான் பார்க்கணும். அதை மொதல் புரிஞ்சுக்குங்க.
நீ சொல்கிறது உனக்கே நியாயமாக இருக்கா?
நியாய அநியாயத்தெல்லாம் பேசாதீங்க. நான் சொல்கிறது தான்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? எல்லாம் அந்த கடவுள் தான் பார்த்துக்கணும்.
என்ன கடவுள் பார்க்கறது, நம்ம பார்க்காததா?
நான் என்ன சொல்ல?
சார், சொத்து பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். சொத்து எனக்கு எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் சார்.
அப்படியா? ம்
சார், மற்ற சொத்து என் பேருக்கு எழுதி கொடுத்துருங்க. அதுக்கு தேவையான அமௌண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ம்
அவனுக்கு எந்த பங்குமே வேண்டாம் சார்.
ம்
எனக்கு எல்லா பங்குமே எனக்கு எழுதி வைக்கிற மாதிரி எழுதி கொடுங்க சார்.
அதாவது உங்கள் தம்பியோடத்தையும் உங்களுக்கு எழுதி தரணும். உங்கள் ரொம்ப நல்ல மனசு எனக்கு புரியுது. இந்த மாதிரி நிறைய அண்ணங்க இருந்தாங்கன்னா நிறைய தம்பிங்க நல்லா இருப்பாங்க.
வாழ்க்கையில் நல்லவனாக இருந்தால் எப்படி சார் சம்பாதிக்க முடியும்?
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா எல்லாம் முடியும் சார். உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லாம் சரி
எந்திரிங்க சார், எந்திரிங்க, எந்திரிங்க. முதல்ல முதல்ல வெளியில் போங்க, முதல்ல வெளியில் போங்க.
சார். என்ன சார் கோவப்படுறீங்க?
இந்த இடத்த விட்டு முதல்ல வெளியில் போங்க, முதல்ல வெளியில் போங்க.
கோவப்படாமல் இருங்க சார்.
யார்கிட்ட எந்த இடத்துல வந்து பேசுகிறீங்க? பணத்துக்காக இந்த வக்கீல் தொழில் நான் செய்யலை. மனுஷனை மனுஷனை மதிக்கிறவன். முத எந்திரிச்சு வெளியில் போங்க.
சார் கோவப்படாதீங்க சார், நான் கொஞ்சம் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார்.
எந்திரிச்சு வெளியில் போங்க. ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது. ம்,
சார் கோவப்படாதீங்க சார், நான் கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க சார்.
எந்திரிச்சு முத வெளியில் போங்க.
என்ன சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார்.
வெளியில் போங்க முதல்ல.
தேவை நான் செட்டில் பண்ணிடுறேன் சார். பணத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார்.
ம், வெளியில் போங்க சார். இதுக்கு மேலே மரியாதை கிடையாது. வெளியில் போங்க.
சார் நான் கொஞ்சம் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார். என்னப்பா உள்ளவா, தண்ணி குடிக்கிறியா?
நான்
என்னப்பா திடீர்னு வந்திருக்க?
உன்னை பார்த்துட்டு போகலான்னு தானே வந்தேன்.
அதான் பார்த்துட்டல, போ. என்ன விஷயன்றத சொல்லு.
ஸ்கூலில் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணுண்ணா.
கட்டு, உன் கையை பிடிச்சிட்டா இருக்கேன். பெத்தவன் நீ தானே, கட்டிதான் ஆகணும்.
பங்கு பணத்தை கொடுத்தேன்னா ஃபீஸ் கட்டுறேண்ணா.
பங்கா? என்ன பங்குன்னு வந்து கேட்டுன்னு இருக்க? அந்த ஆளு கடன்காரனா விட்டு போயிட்டாரு, கடன்காரனா செத்தாரு. எல்லா பணத்தையும் கட்டிட்டு கடன்காரனா தானே இருக்கிறேன். அந்த பணத்தெல்லாம் யாரு கட்டினது? நான் தானே கட்டினேன். நீ ஏன் கட்டின? அதெல்லாம் பணம் இதெல்லாம் தர முடியாது. நீ வேற எங்கன்னா போய் வாங்கிக்க போ.
பங்கு பணத்தை கொடுத்தேன்னா ஃபீஸ் கட்டுருவேன். என் பாகத்தை ஒன்று தானே கேட்டேன், நான் ஒன்றும் உன் பாகத்தை ஒன்றும் கேட்கலையே.
என் பாகம் தானே போச்சு, நானும் கடன்காரனா தானே இருக்கேன். என் சொத்தும் தானே சேர்ந்து போச்சு. பஸ் பேர் கொடுக்குறேன், அதாவது வாங்கிட்டு போ. அதெல்லாம் பணம் எதுவும் தர முடியாது, வேற எங்கே போய் வாங்கிக்க போ. வந்துட்டான் பங்கு கேட்டு.
நீங்கள் நல்லா இருண்ணா.
இந்த சொத்தை என் பேரில் மாற்றுறதுக்கு என் அந்த பாடு எனக்கு தான் தெரியும். வந்துட்டான் சொத்து கேட்டுன்னு. பணம் பணம்னு ஏன்பா அலையிறீங்க? பணம் தாம்மா மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுக்குது. பண ஆசை நமக்கு வேணாப்பா. மற்றவங்க சொத்துக்கு நம்ம ஆசைப்பட வேணாப்பா. வரும்போதும் நம்ம ஒன்று கொண்டு வந்ததில்லை, போகும்போது ஒன்றுமே கொண்டு போகிறதில்லப்பா. மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்பட வேணாப்பா. என்னை பார்த்தாவது திருந்துங்கப்பா.